السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபதுலில் ஜூஇ வ ஹுஷூனத்தில் ஐஷி வல் இக்திசாரி அலல் கலீலி மினல் மஅகூலி வல் மஷ்ரூபி வல் மல்பூசி வகைரிஹா மின் ஹுதூதின் நஃப்சி வ தர்க்கி ஷஹவாத் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் நாள் பாடத்தில் நாம் நான்கு ஹதீஸ்களை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த நான்கு ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது நபியின் படுக்கை விரிப்பு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ். இந்த ஹதீஸில் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய படுக்கை விரிப்பு எப்படி இருக்கும் என்றால், அது தோலால் நெய்யப்பட்டதாக, தோலால் செய்யப்பட்ட ஒரு படுக்கையாக அது இருக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் அதனுடைய உள்பகுதியாகிறது பெருத்தம்பழ மர அந்த இலைகளால் நிரப்பப்பட்டிருக்கக்கூடியதாகவும் இருக்கும் என்பதை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு ஹதீஸாக இது அமைகின்றது. இரண்டாவது ஹதீஸானது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருமுறை ரசூலுல்லாஹி, அப்போ இந்த ஹதீஸினுடைய தலைப்பு என்ன? நபியின் நலம் விசாரிப்பு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இதுல சொல்றாங்க, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒரு சமயம் நாங்க இருந்தோம். அப்போ அன்சாரி சஹாபியான ஒரு நபித்தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சலாம் சொல்லி அவர் புறப்பட்டு சென்றார். சலாம் சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த அன்சாரி தோழரை கூப்பிட்டு சொன்னாங்க, அன்சாரி தோழரே, உடல் நலம் பாதிக்கப்பட்ட என்னுடைய சகோதரரான அந்த சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, அவர் நலமோடு இருக்கிறார் யா ரசூலுல்லாஹ் என்பதாக அவர் சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, அந்த சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்ப்பதற்காக நான் புறப்படுறேன், என் கூட வரத்திற்கு யார் யாரெல்லாம் தயாராக இருக்கிறீங்க, யார் யார் என் கூட வரப்போறீங்க என்பதாக கேட்ட பொழுது நாங்கள் எல்லோரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு புறப்பட்டோம். அப்போ நாங்கள் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு கூட செல்பவர்களிடத்துல இருந்தோம் என்பதாக சொல்றாங்க. அப்போ அப்போ அந்த சமயத்துல எங்களிடத்துல செருப்புகளோ காலுறைகளோ தொப்பிகளோ சட்டைகளோ கிடையாது. இது எதுவுமே இல்லாத ஒரு வறுமையான நிலையில அந்த போற வழியில இருக்கக்கூடிய வழுக்கு பாறையில் நடந்து செல்லக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தோம். அப்போ இறுதியில் அந்த சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடம் வந்து சேர்ந்த உடனே அவர்களை சுற்றி இருந்த அவர்களுடைய கூட்டத்தார்கள் எல்லாம் அப்படியே போயிட்டாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபாக்களும் இப்படி சாதை பார்க்க வந்திருக்கிறாங்க என்பதாக சொல்லி அவர்கள் எல்லாம் இவர்களுக்கு வழிவிட்டார்கள். பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நலம் விசாரிக்க சென்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு வந்த அந்த சஹாபாக்களும் நபித்தோழர்களும் நலம் விசாரிக்க சென்றார்கள் என்ற செய்தியினை இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப மூன்றாவது ஹதீஸாக என் கூட்டமே சிறந்தது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ் மூன்றாவது ஹதீஸாக இருக்கு. இப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இதுல என்ன சொல்றாங்கன்னா, உங்களில் சிறந்தவர் என் கூட்டத்தினரே ஆவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இப்ப என் கூட்டத்தார்கள் தான் முதலாவது சிறந்தவர்கள், பின்பு அவர்களுக்கு பின் வரக்கூடியவர்கள், பின்பு அவர்களுக்கு அடுத்து வரக்கூடியவர்கள். அப்போ இரண்டு மூன்று அல்லது மூன்று, இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு தடவை சொன்னாங்களா இல்ல மூன்று தடவை சொன்னார்களா என்பதாக சந்தேகம் எனக்கு இருக்கின்றது என்பதாக அறிவிப்பாளரான அந்த இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. சொல்லிவிட்டு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அப்போ இப்படியாக கூட்டங்கள் வந்து கொண்டே இருக்கும் பொழுது அவர்களுக்கு பின்னால் இறுதியாக ஒரு கூட்டத்தார்கள் வருவார்கள். அவர்கள் எத்தகைய கூட்டமாக இருப்பார்கள் சொன்னா, பொய் சாட்சிகள் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள், மோசடி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் அவர்கள் நம்பிக்கை உரியவர்கள் கிடையாது. அவர்கள் யாரும் நம்பிக்கை வச்சு அவங்களை துரோகம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் ஒரு விஷயத்தை செய்வதாக அவர்கள் நேர்ச்சை செய்தால் அந்த விஷயத்தை அவர்கள் நிறைவேற்றவும் மாட்டார்கள். இப்போ அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தார்களாக இருப்பார்கள். இன்னும் அவர்கள் நல்ல சாப்பிட்டு கொழுத்தவர்களாக, கொழுப்பு நிரம்பியவர்களாக இருப்பார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தந்தார்கள். அடுத்தபடியாக நான்காவது ஹதீஸாக மீதமானதை செலவிடு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய நான்காவது ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது.
இப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆதமுடைய மகனே, உன் தேவைக்கு போக மீதமானவற்றை நீ நல்ல வழியில் நல்ல வழியில் செலவு செலவு செய்து கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ உன்னுடைய தேவைக்கு போக ஆடம்பரமாக நீ செலவு செய்யாத, உன் தேவைக்கு என்ன செலவோ அதை எடுத்துக்கொண்டு பின்பு உன்னுடைய செல்வங்களிலிருந்து மீதமான விஷயத்தை நீ ஏழை எளிய மக்களுக்கு, நீ பிறருக்கு நீ செலவு செய்து விடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நீ செய்ய செலவு செய்வது என்பதே உனக்கு ஹைரானதாக இருக்கும். நீ செலவு செய்வதே உனக்கு ரொம்ப சிறந்தது. நீ அப்படி செலவு செய்யாம அது உன்னோட வைத்துக் கொள்வது அது உனக்கு தீங்கானதாக இருக்கக்கூடியதாக இருக்கு, அது உனக்கு ஷர்ராக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் உன் நிர்வாகத்திற்கு கீழ் இருப்போருக்கு நீ உதவி செய்து நீ செலவு செய்வதை நீ இன்றே துவங்குவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இதுதான் இந்த நான்கு ஹதீஸுகளுக்கான முழு கருத்து சுருக்கமாக இருக்கு. அப்போ இதனுடைய தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் கூடுதல் செய்திகளை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். ஐநூற்றி ஏழாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது ஐநூற்றி ஏழாவது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் ஆயிஷத ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. காலத், அந்த ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், கான ஃபிராஷு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய படுக்கை விரிப்பானது ஆகியிருந்தது மின் உதுமின், தோலிலால் ஆனதிலிருந்தும் ஆகியிருந்தது. அப்போ தோல் இருக்குமா இல்லையா, சாதாரணமாக தோல், அந்த தோலில் ஆனதாக இருந்தது, அந்த தோலிலிருந்து செய்யப்பட்ட ஒரு படுக்கை விரிப்பாக ஆகியிருந்தது என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. ஹஷ்உஹு, அந்த விரிப்பினுடைய உள்பகுதியாகிறது லீஃபுன், லீஃபுன் என்பதாக இருக்கும்.
லீஃப்னு சொன்னா பேரித்தம்பழம் இருக்குதா இல்லையா, அந்த பேரித்த மர ஓலைகள் தான் லீஃப்னு சொல்லுவாங்க. அப்போ பேரித்த மர ஓலைகளின் மூலமாக நிரப்பப்பட்டதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய படுக்கை என்பது இருந்தது, இருக்கும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்ப இதுதான் ஐநூற்றி ஏழாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஏழ்மையான வாழ்க்கை எந்த அளவிற்கு ஆகியிருந்தது என்பதை பற்றி பேசக்கூடிய ஒரு ஹதீஸாக இது அமைகிறது. அப்ப அப்படி பெரிய ஆடம்பரமான விரிப்பெல்லாம் கிடையாது, ஒரு சாதாரணமாக தோலில் செய்யப்பட்டது. இன்னும் அந்த தோலிற்கு இடையில் இலைகள் நிரப்பப்பட்டதாக இருக்கும், அதுதான் உங்களுக்கு பெட்டு. அப்ப அதுபோல ஒரு விரிப்பில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உறங்கக்கூடியவர்களாக, அந்த அப்படிதான் வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள் இல்லையா? அப்ப இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக ஐநூற்றி எட்டாவது ஹதீஸ், இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது ஐநூற்றி எட்டாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن ابن عمر رضي الله عنهما, சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய மகனான ஓ சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹுமாவுடைய தமீரு ஒன்னு சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்தபோது, இன்னொன்னு அவர்களுடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இது அமைகின்றது. கால அந்த அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் சொன்னார்கள், குன்னா நாங்களாக இருந்தோம், ஜுலூசம் மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு அமர்ந்தவர்களாக நாங்களாக இருந்தோம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ஒரு முறை நாங்க உட்கார்ந்து இருந்தோம். இது அந்த சமயத்தில் ஜாஅ ரஜுலும் மினல் அன்சாரி, அன்சாரி சஹாபாக்கள் இருந்து அன்சாரி தோழர்களிலிருந்தும் ஒரு மனிதர் வந்தார். அன்சாரி தோழர்களிலிருந்து ஒரு மனிதர் வந்த பொழுது ஃபஸல்லம அலைஹி, அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் சலாம் கூறினார். ஆஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்கள்ட்ட சலாம் சொன்னாங்க. சும்மா பிறகு அதுபரல் அன்சாரியும், அந்த அன்சாரி தோழர் பின் சென்று விட்டார். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட சலாம் சொல்லிட்டு அப்படியே போயிட்டார். அப்போ ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள், யா அகல் அன்சாரி,
ஓ அன்சாரி உடைய சகோதரரே,
கைஃப அஹி சஅத் இப்னு உபாதத, உபாதா என்பவருடைய மகனான சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், என்னுடைய சகோதரரான அந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அந்த சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் யாருன்னா அந்த அன்சாரி சஹாபாக்கள் இருந்து ஒருத்தவங்க. அப்போ அவங்கள விசாரிக்கிறாங்க. எதனாலன்னு சொன்னா இவங்க அந்த நேரத்துல நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க, நோய் உடையவர்களாக இருந்தாங்க. அப்போ அந்த நோய்வாய்ப்பட்டதன் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்து அந்த அன்சாரி சஹாபா சஹாபிட்ட நலம் விசாரிக்கிறாங்க. இப்ப என்னுடைய சகோதரனான அந்த சஅத் இப்னு உபாதா எப்படி இருக்கிறார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்ட பொழுது ஃபகால, அப்பொழுது அந்த அன்சாரி தோழர் சொன்னார், சாலிஹுன்,
ஆரோக்கியமாக உள்ளார்.
நல்லா இருக்கிறார் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்லுவோமா இல்லையா? அதுபோல சாலிஹுன், அவர் நல்லா இருக்கிறார் என்பதாக அவர் சொன்னார். அப்பொழுது வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த சமயம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள், மையஊதுஹு மின்கும், உங்களிலிருந்து யார் அந்த சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பக்கம் மீண்டு செல்வார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்போ அந்த சஅத் இப்னு உபாதா என்பவர்களை நான் பார்க்கறதுக்காக நான் போறேன், என் கூட யாரெல்லாம் வரீங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டுவிட்டு வகாம, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எழுந்து புறப்பட்டார்கள். அப்பொழுது வகும்னா மஅஹு, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நாங்களும் எழுந்து புறப்பட்டோம் என்று சொல்றாங்க. வனஹனு, இன்னும் நாங்களாகிறவர்கள், யாரு சொல்றாங்க? அந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க. வனஹனு, இன்னும் நாங்களாகிறவர்கள், பிதுஅத அஷர, பத்திற்கும் மேற்பட்ட நபர்களாக இருந்தவர்களாக இருந்தோம். மா அலைனா, எங்களிடத்தில் இல்லை, நிஆலுன், செருப்புகள் இல்லை, வலா ஹிஃபாஃபுன், இன்னும் காலுறைகளும் இல்லை, வலா கலா கலானிசு, இன்னும் தொப்பிகளும் இல்லை, வலா குமுசுன், இன்னும் சட்டைகளும் இல்லை, ஆடைகளும் இல்லை. அப்போ எங்களிடத்துல அந்த சமயத்துல எந்த ஒரு செருப்பும் கிடையாது, எங்களுக்கென்று காலுறைகளும் கிடையாது, எங்களுக்கென்று தொப்பியும் கிடையாது, சட்டையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வறுமையில் நாங்கள் இருந்தோம். அந்த வறுமையான அந்த சமயத்தில் நம்ஷி, நாங்கள் நடந்து சென் நடந்து சென்றோம். தில்க சிபாஹி, அந்த வழுக்கு பாறையிலே நாங்கள் நடந்து சென்றோம். அப்ப அந்த ஊருக்கு செல்லும் வழியில வழுக்கு பாறை இருந்துச்சு. இப்படி இல்லாத, செருப்பு இல்லாத, காலுறை இல்லாத அந்த நேரத்திலும் கூட நாங்கள் அந்த வழுக்கு பாறையில் நடந்து சென்றவர்களாக இருந்தோம். ஹத்தா இறுதியில் ஜினாஹு, அந்த சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்தில் நாங்கள் வந்து விட்டோம். அப்போ நாங்க வந்து விட்ட உடனே ஃபஸ்தஅഖர கௌமுஹு, அவர்களுடைய அந்த சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய கூட்டத்தார்கள் வெளியேறினார்கள். மின் ஹவுலிஹி, அந்த சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை சுற்றி இருந்த அவர்களுடைய அந்த கூட்டத்தார்கள் விலகுனாங்க, வெளியே போனாங்க. அவங்க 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 நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்களா இல்லையா, அவங்களை சுத்தி ஆட்கள் இருப்பாங்களா இல்லையா, அந்த ஆட்கள் இருந்த அந்த கூட்டத்தார்கள் எல்லாம் அப்படி வெளியேறிட்டாங்க. வெளியேறின உடனே ஹத்தா இறுதியில் தனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்,
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருங்கினார்கள். வாசுஹாபுல்ல வாசுஹாபுஹுல்லதீன மஅஹு, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருந்தார்களே அத்தகைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சஹாபாக்களும் தோழர்களும் நெருங்கினார்கள்.
என்ற செய்தியினை இங்கு நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இதுதான் ஐநூற்றி எட்டாவது ஹதீஸாக இருக்கு. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அன்னவர்களுடைய சஹாபாக்களும் எத்தகைய நிலையில் இருந்தார்கள். அந்த சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்க்க செல்லும் பொழுது சொல்றாங்களா இல்லையா, எங்களிடத்துல ஒரு செருப்பும் கிடையாது, காலுறைகள் கிடையாது, தொப்பிகள் கிடையாது, சட்டைகள் கிடையாது, அப்படியே வெறுமுள்ள ஒரு நிலையில் தான் நாங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொல்றாங்களா இல்லையா. அப்ப அந்த அளவிற்கு ஏழ்மையானவர்களாக வாழ்ந்தார்கள், ஏழ்மையான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் தன்னிடம் இருக்கக்கூடிய குறைந்த விஷயத்தை வைத்தே போதுமாக்கிக் கொள்ளக்கூடியவர்களாகவும் சஹாபாக்கள் இருந்தார்கள் என்ற ஒரு செய்தி இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு விளங்குது. அப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக ஐநூற்றி ஒன்பதாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ் வரிசையில இது ஐநூத்தி ஒன்பதாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரைத்துக்கும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால்,
وعن عمران بن الحسين رضي الله عنهما,
ஹுசைன் என்பவருடைய ஹுசைன் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான இம்ரான் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியுல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹுமாவுடைய மீது ஒன்னு ஹுசைன் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், இன்னொன்று அவர்களுடைய மகனான இம்ரான் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்ப வாப்பா மகன் இருவருமே சஹாபியாக இருக்கிறார்கள். அவர்கள் இருவரை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொட்டும் அவங்க அறிவிக்கிறாங்க. அன்னஹு நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாகிறவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் உங்களில் சிறந்தவராகிறவர் கர்ணி,
என் காலத்தை சார்ந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க.
உம்ம பிறகு அல்லதீன ஒரு கூட்டத்தார்கள் எழுவுனகும், அந்த பின்பு வந்த அந்த கூட்டத்தார்களுக்கு பின்பு வருவார்களே அத்தகைய அந்த கூட்டத்தார்கள் சிறந்தவர்களாக இருப்பாங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கால இம்ரானு இம்ரான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னாங்க, அறிவிப்பாளரான அந்த இம்ரான் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அமா அதிரி நான் அறியவில்லை. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மர்ரத்தைனி அவு சலாசன், இரண்டு முறைகள் சொன்னார்களா அல்லது மூன்று முறைகள் சொன்னார்களா
தும்மல்லதீன யலூனஹும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரண்டு முறை சொன்னார்களா அல்லது மூன்று முறை சொன்னார்களா என்பது எனக்கு தெரியவில்லை, நான் அறியவில்லை.
என்ற விஷயத்தையும் அந்த இம்ரான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி தராங்க. சொல்றாங்க பாருங்க, சும்மா பிறகு யகூனு ஆகுவார்கள், பஅதஹும் அந்த பின்னால் வந்த அந்த கூட்டத்தார்களுக்கு பின்பு ஆகுவார்கள், கௌமுன் ஒரு கூட்டம் என்பது ஆகும், யஷ்ஹதூன அவர்கள் சாட்சி கூறுவார்கள், வலா யஸ்தஷ்ஹதூன அவர்கள் சாட்சி கூறப்பட தேடப்பட மாட்டார்கள். அப்போ சாட்சி கூறப்பட தேட மாட்டார்கள், அத்தகையவர்கள் அவர்கள் சாட்சி கூறுபவர்களாக இருக்கிறார்கள். அப்போ நீங்க வந்து சாட்சி சொல்லுங்களேன் எங்களுக்கு அப்படின்னு யாரும் அவங்கள்ட்ட போய் சாட்சி கேட்க மாட்டாங்க. ஆனாலும் அவர்கள் சாட்சி கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். எத்தகைய சாட்சி? பொய் சாட்சிகளை இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ பொய் சாட்சிகள் அதிகமாக செய்பவர்களாக, பொய் சாட்சிகள் சொல்பவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை நமக்கு சொல்லித் தராங்க.
வயகூனூன, இன்னும் அவர்கள் மோசடி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், மோசடி செய்வார்கள். வலா யுத்தமனூன, இன்னும் அவர்கள் நம்பிக்கையாளர்கள் கிடையாது. வயந்திரூன, இன்னும் அவர்கள் நதுரு செய்வார்கள், நேர்ச்சை செய்வார்கள். வலா யூஃபூன, இன்னும் அவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள். அப்ப அவங்க அந்த உலகத்துல அநியாயம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க, மோசடி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க, அவங்க நம்பிக்கைக்குரியவர்கள் கிடையாது, எல்லோருக்கும் துரோகம் இழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இன்னும் அவர்கள் நேர்ச்சை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. நேர்ச்சைனா இந்த விஷயத்தை நான் இப்பொழுது செய்ய செய்யக்கூடியவனாக இருக்கிறேன், இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நான் இந்த நேர்ச்சியை உனக்கு செய்யறேன் என்பதாக அவர்கள் நேர்ச்சை செய்வார்கள் தன்னுடைய உள்ளத்தில். ஆனால் அந்த நேர்ச்சியினை அவர்கள் நிறைவேற்றி தர மாட்டார்கள், நிறைவேற்ற மாட்டார்கள். அத்தகையவர்களாக அவர்கள் இருப்பார்கள். வயதுஹரு ஃபீஹிமுஸ் சிமனு, இன்னும் அவர்களிலே வெளிப்பட்டு விடும் சிமனு. சிமனுன்னு சொன்னா கொழுப்பு. கொழுப்பு என்பது அவர்களே வெளிப்பட்டு அவர்களிலே வெளிப்பட்டு விடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஓ, இவர்களெல்லாம் தின்னு தின்னு தன்னுடைய கொழுப்பை கூட்டிக் கொண்டவர்களாக இருப்பார்கள். கொழுப்பு என்பது நல்ல கொழுப்பு நிறைந்து நல்ல குண்டாக காணப்படக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்ப இதுதான் ஐநூற்றி ஒன்பதாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது பின்னால் ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டத்தில கொழுப்பு என்பது அவர்களிலே வெளிப்படக்கூடியதா இருக்கும். அப்ப கொழுப்பு நிறைந்தவர்களாக நல்ல சாப்பாட்டை திண்டு நல்ல அந்த அந்த உணவின் மூலமாக அவர்கள் கொழுத்தவர்களாக இருப்பார்கள் இல்லையா, அத்தகையவருக்கு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற விஷயத்தினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இதுல இருந்து என்ன விஷயம் விளங்குதுன்னா, இந்த பாடம் என்பது பசியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாடமாக இருக்கு. அப்போ ஒருத்தருடைய உடம்புல அந்த கொழுப்பு வருதுன்னு சொன்னா, சத வைக்குதுன்னு சொன்னா, அவரை சாப்பிடாம இருந்தாலும் சத வைக்கும். நல்ல தின்பதன் மூலமாக சாப்பிடுவதன் மூலமாக தான் அவர் கொழுப்பு என்பது அவருடைய உடம்பில் நிறையப்படக்கூடியதாக. அப்போ அத்தகைய தின்பவர்களாக அவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆஹ் அவர்கள் பசித்தவர்களாக இருக்க மாட்டார்கள், அவர்கள் பசியோடு வாழ மாட்டார்கள், அவர்கள் எப்பொழுதும் தன்னுடைய வயிற்றை நிரப்பியவர்களாகவே இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இப்படி இருக்கக்கூடாது, பசி என்ற தன்மை மனிதனுக்கு வேண்டும். நீங்கள் பசியோடு நீங்கள் குறைவான விஷயத்தை வைத்து நீங்கள் பொருந்திக் கொள்ளுதல், நீங்கள் போதுமாக்கிக் கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தராங்க. இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக ஐநூற்றி பத்தாவது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அபி உமாமத ரதியல்லாஹு அன்ஹு, அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக அந்த அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, இப்னு ஆதம, ஆதமுடைய மகனே, இன்னக நிச்சயமாக நீ, இங்க இன்னிக்கன்னு போட்டிருக்கிறாங்க, நூனுக்கு கசுறு மாதிரி, இங்க ஷத்துக்கு மேலதான் வரணும், ஃபதஹ வரணும். இன்னக என்பதுதான் சரியானது. இன்னக நிச்சயமாக நீ, அன் துப்தலல் ஃபதுல மீதமானதை செலவிடுவதே ஹைருல் லக உனக்கு நலவானதாக இருக்கும். இப்போ மிஞ்சிய ஒன்றை நீ செலவு செய்பவனாக நீ ஆகிவிடுவதே உனக்கு சிறந்ததாக இருக்கும். உன்னுடைய தேவைக்கேற்ப விஷயத்தை செலவு செய்து உன்னுடைய செல்வங்கள்ல இருந்து உனக்கு எது மீதமாக இருக்குதோ அந்த மீதமானதை நீ மற்றவர்களுக்கென்று செலவிடு, அதுதான் உனக்கு ஹைர், அதுதான் உனக்கு நல்லது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வஅன்தும் சிகஹு, இன்னும் மீதமானதை நீ தடுத்து வைப்பதாகிறது ஷர்ருல் லக, உனக்கு அதுவே தீங்கானதாக இருக்கின்றது. அப்போ நீ செலவு செய்யாம அதை உன்னோடே நீ வைத்துக் கொண்டால் என்று சொன்னால் அது உனக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கின்றது, அது உனக்கு தீங்கானதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் வலா துலாமு, இன்னும் நீ பழிக்கப்பட மாட்டாய், அலா கஃபாஃபின், நீ போதுமாக்கி கொண்ட விஷயத்தின் மீது, போதுமாக்கி கொண்டவைகளின் மீது நீ பழிக்கப்படவும் மாட்டாய். இப்போ உனக்கு உனக்கென்று தேவையான விஷயத்தை மட்டும் எடுத்து வச்சிருப்பியா இல்லையா, அந்த போதுமாக்கி கொண்ட அந்த விஷயத்தின் மூலம் யாரும் உன்னை திட்ட மாட்டாங்க, யாரும் யாராலையும் நீ பழிக்கப்பட மாட்ட. வபுத, நீ ஆரம்பம் செய், இன்னும் நீ ஆரம்பம் செய், பிமன் தஊலு, உனக்கு கீழ் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய நிர்வாகத்தின் கீழ் இருப்போருக்கு நீ உதவி செய்வதன் மூலம் நீ அவர்களுக்கு செலவழித்துக் கொள், நீ அவர்களுக்கு செலவை செலவை துவக்குவாயாக துவங்குவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு திர்மிதியு, இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். இன்னும் வகால, இன்னும் அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீஸுன் ஹசனும் சஹீஹுன், சஹீஹான ஹதி ஹசனான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள் என்ற செய்தியினை நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இதுதான் ஐநூற்றி பத்தாவது ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, பிறருக்கு நீ செலவு செய், உனக்கு போதுமான விஷயத்தை நீ வைத்துக் கொள்வதே உனக்கு சிறப்புன்னு சொன்னாங்க.
அப்போ நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன போதுமோ, நம்முடைய தேவைக்கு ஏற்ப நம்ம சம்பாதிச்சு நம்முடைய தேவைக்கேற்ப நம்முடைய செலவழிங்களை, நம்முடைய சொத்துக்களை, நம்முடைய செல்வங்களை வைத்திருக்க வேண்டும். அப்போ ஆடம்பரமான தேவை தேவை அல்லாத விஷயத்தை எல்லாம் வாங்கி வச்சுட்டு நான் தான் பெரிய பணக்காரன் என்ற ஒரு எண்ணத்தில் நீ வாழ்ந்து கொள்ளாதே. உனக்கு போதுமான விஷயத்தை மாத்திரம் நீ வைத்துக்கொள். உனக்கு மீதம் இருக்கக்கூடிய விஷயத்தை உன்னுடைய செலவிற்கு போக மீதம் இருக்கக்கூடிய விஷயத்தை நீ மற்றவர்களுக்காக செலவழித்து விடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருகிறார்கள். இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் நம்ம ஐநூற்றி ஏழாவது ஹதீஸ், ஐநூற்றி எட்டாவது ஹதீஸ், ஐநூற்றி ஒன்பதாவது ஹதீஸ், ஐநூற்றி பத்தாவது ஹதீஸ் என்ற இந்த நான்கு ஹதீசுகளை குறித்த செய்திகளையும் அதனுடைய தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் முழுமையாக நாம் பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த ஐநூற்றி பதினொன்னாவது ஹதீஸான இந்த ஹதீஸை குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.